ஐயோ, மனசு கிடந்து தவிக்குதே. எங்கடா இருக்க? சீக்கிரம் வந்து தொலைடா. வரவனோட நம்பர் கூட கொடுக்கல. சரி, ஏஜென்ட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாப்போம். ஐயோ, வந்துட்டேன் போல இருக்கே. ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு.
அம்மா, பழைய பேப்பரு பழசு எது வேணா கொடுங்கம்மா, வாங்கிட்டு போகிறேன்.
பழசா வேணும், நான் தான் பழசா இருக்கேன். வாங்கிட்டு போறியா? வாங்கிட்டு போறியா?
ஐயோ, போண்டா மாதிரி இருக்குதாப்பா.
போடா. புக் பண்ண கம்நாட்டி வரல, கண்டு நாயும் வருது. சரி, ஒரு கிளாஸ் பாலாவது குடிப்போம். தலை எழுத்து. பா, ஒரு கிளாஸ் பால் குடிச்ச எனக்கே உடம்பு முறுக்கேறுதே. சொம்பு பால் குடிக்கிற அவனுக்கு ஐயோ, அதை நினைச்சாலே ஃபர்ஸ்ட் நைட்ல கூட இவ்ளோ டென்ஷன் ஆகல. அவனா இருப்பானோ? சரி, போய் பார்க்கலாம்.
மாதவி.
எஸ், நான் தான். நீங்க?
மணி, கவுண்டர் மணி.
கவுண்டர் மணியா?
கோடு வேறு சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க.
டக்கு சிக்குட்டும்.
ஓ, வாங்க வாங்க.
ஆமா, வீட்டில் யாரும் இல்லைங்களா?
ஹலோ, நான் உங்களை ஃபங்க்ஷனுக்கா கூப்பிட்டுருக்கேன். வீட்டில் யாரும் இல்லையான்னு கேட்குறீங்க?
டென்ஷன் ஆகாதீங்க, அப்புறம் ஃபங்க்ஷன் ஆகாமல் போயிட போகுது.
ஃபங்க்ஷன் ஆகாம போச்சு, உன்னை அந்த ஏஜென்ட்டையும் அம்மியில வச்சு அரைச்சிருவேன்.
ஆ மேடம், நான் சும்மா ஃபன் பண்ணேன், கோவப்படாதீங்க. கோவப்பட்டாலும் அழகாத்தான் இருக்கீங்க.
உனக்கு தெரியுது என் அழகை பத்தி, துபாயில இருக்கிற என் புருஷனுக்கு தெரியலையே. என்ன பண்றது?
மேடம், உங்கள் ஹஸ்பண்டு துபாயிலையா இருக்காரு?
ஆமா, ரசிக்க வேண்டிய என்னைய விட்டுட்டு துபாயில காசோன்னு அலைஞ்சிட்டு இருக்கான்.
ம்
பீரோ நிறைய நகை இருக்கு, பணம் இருக்கு, சந்தோஷப்படுத்த என் புருஷன் இல்லையே. அதான் பொறுத்தது போதுன்னு பொங்கிட்டேன்.
ம் சரி, வந்த வேலையை பார்ப்போமா?
அதுக்கு தான்ப்பா ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க.
வாங்க.
மேடம், உங்களுக்கு நைட் மூடு பிடிக்குமா இல்லை டே மூடு பிடிக்குமா?
புரியலையே.
அது ஒன்றும் இல்லை மேடம், நைட்டு மூடுனா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம், டே மூடுனா லைட்டெலாம் ஆன்லேயே இருக்கும்.
எனக்கு டே மோடு தான் பிடிக்கும்.
ம்.
முதல்ல இந்த பாதாம் பாலை குடிங்க, அப்பதான் தெம்பா இருக்கும்.
இவ்வளோ பெரிய சும்புல பாலா? மேடம், எனக்கு பாலே பிடிக்காது. இவ்வளோ பால் குடிச்சேன்னா தூங்கிடுவேன் மேடம்.
தூங்கிருவியா? அப்ப நானே குடிச்சுக்கிறேன்.
ம்.
ஆமா, இது என்ன பை?
ஓ, இதுவா? உள்ள பல ஐட்டங்களை வச்சுருக்கேன். உங்களை 8 மணி நேரம் சந்தோஷப்படுத்தணும்ல, அதுதான் ஆயுதங்கள்லாம் உள்ளே வச்சுருக்கேன்.
ஓ அப்படியா? அப்ப என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாளா இருக்க போகுது.
ஆமாம் ஆமாம், இந்த நாளை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. ஆமாம், இங்கே வேலை நடக்கும்போது யாரும் வந்து கதவை கதவை தட்டிட மாட்டாங்களே. யாராவது வந்தாங்கன்னா அப்புறம் காரியம் கெட்டு போயிடும்.
நீ ஒன்னும் பயப்படாத மணி, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. போதுமா?
நான் எதுக்கு பயப்பட போகிறேன்? இந்த மாதிரி எத்தனை வீட்டில் நான் பார்த்துக்கிறேன். நான் அதெல்லாம் பயப்படவே மாட்டேன்.
ஓ, தினம் ஒரு வீட்டுக்கு போவியா?
இல்லைங்க, உடம்பு தாங்காது. புக்கிங் எப்படியோ அப்படி போவேன்.
சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காத, சீக்கிரம்.
ஓகே மேடம், வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
ஏப்பா, என்ன மேடம்லாம் சொல்லாத, செல்லம்மா மாதவின்னு கூப்பிடு.
சரி மாதவி, அப்படியே கூப்பிடுறேன்.
ம் ம் என்ன இவ?
கை நீட்டுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் வீங்கி கிடக்குது. முரட்டு தீனி திம்பாலோ.
என்ன ஜாக்கெட் எடுத்து அளவு எடுத்து தைக்க போறானா?
இந்த பக்கம் திரும்புங்க.
ம்
இந்த பக்கம் திரும்புங்க.
என்னப்பா செய்யற?
இங்கே பாரு மாதவி, என்னை எந்த கேள்வியும் கேட்காத. நீ முழுசா ஒத்துழைப்பு கொடுத்தா தான் என் வேலை ஈஸியாக முடியும். ஆ
சரிப்பா, உன்னை எதுவும் நான் கேட்க மாட்டேன். உனக்கு என்ன வேணுமோ செய்.
ஆ ஆ. என்ன பார்க்குற? போக்ரி படத்தில் பிரகாஷ்ராஜ் ஆனந்தராஜை கொல்ல போவார்ல, அப்போ ஒரு பொண்ணு கெட்டி வச்சு அடிக்கும்ல,
ஆமா.
ஆ ஆ, அதே தான்.
ஐயோ, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? சரி, ஓகே ஓகே.
ம்
சரி உட்கார்,
சரி,
படுத்துக்க மாதவி. உனக்கு கம்ஃபர்டபுளாக சாஞ்சுக்க. ஆ ஆ ஆ ஓகே, அப்படியே வச்சுக்க.
ஓகேவா? காலெல்லாம் கட்டுறான். ஐயோ, என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
ம், இப்போ கையும் கட்டிடுறேன்.
கை வேற கட்டுறானே. ஐயோ, எனக்கு நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்கு.
எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கா?
ம்
ஒரு 15 நிமிஷத்தில் ரெடியாக இங்கே வந்துடுறேன். ஆ ஆ ஆ, கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடுறேன்.
ஓகே ஓகே, சீக்கிரம் வாங்க. என்ன போனவன ஆளையே காணோம். கழட்டி போட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா? டென்ஷன் ஆகுதுடா, சீக்கிரம் வாடா.
என்ன மணி வேஷம் அது? கெட்டப்லாம் மாத்திட்டு வந்திருக்க?
இதுதான் நம்ம ஒரிஜினல் கெட்டப்பே.
ஆ, என்ன சொல்ற?
சொல்கிறேன். நீ சொன்ன மாதிரி பீரோவில் 50 பவுன் நகை, 4 லட்சம் ரொக்கம் இருந்துச்சு. எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன்.
அட பாவி, நீ திருடுனா? அப்ப அந்த ஏஜென்ட்டும் நீயும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்களா? நல்லவ மாதிரி நடிச்சியேடா.
என்ன மாதிரி புறாடு பசங்க நல்லவங்க மாதிரி நடிச்சா தானே நீங்களாம் நம்புறீங்க.
டே திருட்டு நாயே, இருடா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன்.
போலீஸா? அது நமக்கு மாமியார் வீடு மாதிரி. எனக்கு கவலையே இல்லை. ஆமாம், என்ன சொல்லி பிடிச்சு கொடுப்ப? என்னை கட்டி போட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான்னா? என்னை என்ன சொல்லி வர வச்ச? நீ பேசினது நான் பேசினது எல்லாமே ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கேன். அப்படியே ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருவேன், உன் புருஷனுக்கும் அமுச்சிருவேன். அப்புறம் உன் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன்னோட மான மரியாதையெல்லாம் காத்துல பறக்கும்.
அட பாவி, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியே.
யாரு நானா நம்பிக்கை துரோகம் பண்ண? நீ தாண்டி உன் புருஷனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்க. உன் புருஷன் உனக்காகவும் உன் புள்ள குட்டிகளுக்காகவும் துபாயில் மழைன்னு பார்க்காம வெயிலுன்னு பார்க்காம அப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பணத்தை உனக்கு அனுப்புனா நீ அதை வச்சுட்டு சந்தோஷமா இல்லாமல் உனக்கு உடம்பு சுகமாக கேட்குது. உடம்பு சுகம். நீ இங்கே ஒழுங்காக இருப்பன்னு தான் அவன் உன்னை நம்பி அங்கே இருக்கான். நீ என்னடானா அவனையே கேவலமாக பேசுகிற. சரி சரி, உங்கூட எனக்கு எதுக்கு பேச்சு? நான் வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சுச்சு, நான் கிளம்புறேன், வரட்டா?
டே டே டே, அந்த நகை பணத்தெல்லாம் கொடுத்துட்டு போடா. உனக்கு தேவையான 5 10 எடுத்துட்டு போ. என் புருஷனுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது.
என்னது 10 20ஆவா? இங்கே பாரு, நம்மகிட்ட வந்துட்டா ரிட்டனே கிடையாது, ஒன் வே தான். வரட்டா?
ஒரு திருடன் எனக்கு பாடு சொல்லி கொடுத்துட்டான். என் அறிவு புத்தி எங்க போச்சு? நான் ஏன் இப்படி பண்ணிட்டேன்? என்னை மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு துரோகம் பண்ண நினைச்சேன், கடைசியில நான் நஷ்டப்பட்டு நிக்கிறேன். என்னை மன்னிச்சிடுங்க. இனிமே இந்த மாதிரி தப்பு என் வாழ்க்கையில எப்பயும் பண்ண மாட்டேன்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.